ம், இந்த இடத்துல வச்சாதான் சரியா இருக்கும், தேவைப்படும் போது எடுக்கிறதுக்கு.
ஐயையே, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
எல்லாம் ஒரு தேவைக்காக தான்.
தேவைக்காகவா? ஒரு அலங்காரத்துக்கு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து மாட்டலாம், இல்ல ஒரு கடிகாரத்தை எதுவும் மாட்டி வைக்கலாம். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம இந்த அருவாவை நடு வீட்டுல மாட்டிக்கிட்டு யார் கழுத்துலயாவது இல்ல தலையிலயாவது எது பட்டுருச்சுன்னா என்ன பண்றது? ஆஸ்பத்திரி செலவு பண்றது பண்ணிக்கிட்டு இருக்கணும். கம்மன் அதை எடுத்து உள்ள வை.
ஏமா அவசரத்துக்கு தேடும் போது எடுக்க முடிய மாட்டேங்குது. இங்க இருந்தா சல்லுன்னு எடுத்துக்கலாம், அதுக்காக தான் வச்சிருக்கேன். இது யார் தலையிலயும் வந்து அப்படிலாம் ஒரு இது பண்ணிடாது. சோபாவை முன்னாடி நவுத்தி போடுங்க, அது பாட்டுக்கு அங்கிட்டு இருக்கட்டும்.
என்னையா இப்படி பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுல நம்ம மட்டுமா இருக்கோம்? ஜூலி வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் இருக்காங்க. இப்படி நடுவுல மாட்டி கிடக்குன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏம்மா எல்லாம் ஒரு காரணத்துக்குன்னு சொல்லிட்டேன், சும்மா மறுபடியும் அதையே பேசாதீங்கம்மா.
காரணமா? என்ன காரணம்?
ம், உன் மருமவ வீட்டை விட்டு ஓடி இருக்கால, எப்பயா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வருவா. அப்ப அருவாவை தேட முடியாது. அதுக்குதான் நடு வீட்டுலயே மாட்டி வச்சிருக்கேன். எப்ப கிடைச்சாலும் சும்மா கைமா மாதிரி கொத்து கொத்துன்னு கொத்தி எடுக்கிறதுக்கு.
அட பாவி, ஏன்டா இம்புட்டு வெறிய உனக்கு?
வெறியா? அவ பண்ணினது கொஞ்சம் நஞ்சமா? எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கணும்ல ஆப்பு. அதுக்காக தான் இந்த இடத்த விட்டு இதை யாரும் எடுக்க கூடாது, இந்த இடத்துலயே தான் இருக்கணும்.
ஏப்பா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்யா. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்க, இப்ப இவ்வளவு ஆத்திரம் ஆகாதியா?
இங்க யாருங்கம்மா, என்கிட்ட வள வள அதை இதெல்லாம் பேசாதீங்க. நான் வந்து இருக்கிறதுல அவ என்னைக்கா இருந்தாலும் என் கையில வாங்கணும், அதுக்காக தான் நான் இங்க வச்சிருக்கேன். எடுத்தெல்லாம் உள்ள வச்சிடாதீங்க, அப்புறம் நான் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவேன்.
ஆ சரிப்பா, நான் எதுவும் சொல்லல.
ம் சரி.
இதுக்கு முன்னாடி சங்கர் இப்படி கோவப்பட்டதே கிடையாது. இப்பதான் இவ்வளோ கோவப்படுறான். இவன் கோவப்படுறத பார்த்தா நமக்கே பயமா இருக்கே. இன்னும் அந்த ஜானகியோட நிலை என்ன ஆகுறது? அப்பப்பப்பா, நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ இப்ப நேரத்துக்கு எங்க இருக்கா, என்ன ஆனாலும் தெரியல. அவளுக்குன்னு போறதுக்கு போக்கடமும் இல்ல. எங்க போய் இருக்காளோ?
ஐயோ கலக்குதே கலக்குதே, பின்னாடி புடிங்கிரும் போல இருக்குதே.
ஐயோ, அந்த கருங்குரங்கு வாயன் இந்த வழியில தான் வாரானே. ஐயோ, எங்கிட்டு போய் பதுங்குறது இப்ப?
ஐயோ இந்த பக்கம் போவோமா? இங்க ரொம்ப புதரா கிடக்கே. சரி இந்த பக்கமே போயிடுவோம்.
ஐயோ வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயோ இங்க உட்காந்துருவோமா?
ஐயோ, நம்ம வந்த இடத்துல உட்காருன்னு சொல்றானே, இன்னும் கொஞ்சம் நவுந்து போயிருவோம்.
வேண்டாம் வேண்டாம், அங்கிட்டு போவோம். இதுதான் சரியா இருக்கும், இங்கே உட்காந்துருவோம்.
ஐயையே, சை, நமக்காக வந்து நம்ம இடத்துல உட்காந்துட்டானே.
என்ன சத்தம் பின்னாடி? ஒரு சத்தமும் இல்ல, ஆனா என்னமோ சத்தம் கேட்டுச்சு.
ஐயோ, இப்படி வாசமா வந்து சிக்கிட்டியடி ஜானகி. சோத்துல அடி வாங்கி, புருஷகிட்ட அடி வாங்கி, கடைசியில இப்படி பாபுலையே அடி வாங்கிட்டியடி.
வேண்டாம் இப்பதான் கண்ணு பளிச்சுன்னு தெரியுது.
எனக்கு கண்ணே தெரியாத அளவுக்கு பண்ணிட்டியடா படுபாவி பயலே. ஐயோ நாறுது. அப்பாடா எந்திரிச்சிட்டான்.
ஏதோ சத்தம் கேட்டுச்சே. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்ல.
ஐயோ ஏன்டா நின்னுகிட்டு இருக்க? முடிஞ்சிருச்சுன்னா போய் தொலைய வேண்டிதானே.
மறுபடியும் சத்தம் கேட்டுச்சு. என்னது இது? பின்னாடி திரும்பினா சத்தம் கேக்குது, நம்ம முன்னாடி திரும்பி பார்த்தா ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. என்னவா இருக்கும்? அதுதான் சரி.
என்ன இந்த வில்லங்கம் பிடிச்சவன் என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஐயோ எந்திரிக்கிறானே.
டே அரவிந்த், பின்னாடி பூதம் இருக்குடா. அதுவும் பெரிய பூதம் இருக்கு. அதுதான் உரு உருன்னெல்லாம் சத்தம் விட்டுருக்குது. இந்த கல்லால ஒரே போட்டு போட்டோம்னு வச்சுக்கோ, பூதம் மண்டைய போட்டுரும். போட்டுருவோம்.
ஐயோ
ஐயோ பூதம் கத்துது. ஓடிடா அரவிந்த், இல்லைன்னா பூதம் புடிச்சுக்கோ.
அட பாவி கருவட்டே, இப்படி கல்ல மண்டையில தூக்கி போட்டு போயிட்டானே. மண்டை பொளந்துருச்சான்னு தெரியலையே.
ஐயோ பூதம் வேற அலறுதே, புடிச்சிரு போ. ஐயோ ட்ரவுசர் வேற அவுட்டுக்குச்சே. அம்மா, அப்பா, ஐயோ காப்பாத்துங்க.
அம் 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 அம்
ஏ லூசு, என்ன ஏப்பமா விட்டுட்டு இருக்க?
நேத்துல இருந்து சாப்பிடல, பசி எடுக்காதா? அதான்.
இப்ப சந்தோஷம் தானே? நல்லா வயிறார சாப்பிட்டு தானே திருப்தியா இருக்க தானே?
ம் இப்பதான் கண்ணு பளிச்சுன்னு தெரியுது.
தெரியுதா? அதோட சந்தோஷமா எனக்கு?
சரி, நான் சாப்பிட்டேன், நீ ஏன் சாப்பிடவே இல்லை?
எனக்கு பசியே இல்ல. நீ சாப்பிட்டல, உன் வயிறு நிறைஞ்சதுல, அதுவே எனக்கு மனசு நிறைஞ்சிருச்சு, வயிறும் நிறைஞ்சிருச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, நேத்து ஒரு நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நீ பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி நீ பண்ணுனதெல்லாம் பார்த்ததுல இருந்து இப்பதான் உன் முகத்துல சிரிப்பு வரவே எனக்கு நிம்மதியா இருக்கு. இன்ன வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா பாத்துக்கவே. ஆத்தாடி, சிரிச்சிட்டமா, இது போதும்.
இப்ப இது போதும். இன்னும் ராத்திரி இருக்கு, நாளைக்கு இருக்கு, மல்லிகை ஜாமான் ஒண்ணுமே இல்ல, எப்படி சமைச்சு சாப்பிட போறோம்?
ஐயோ, ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு இப்பதான் பெருமூச்சு விட்டேன். அதுக்குள்ள அடுத்தடுத்த பிரச்சனையை சொல்றாளே.
என்ன தலை சுத்துதா?
இல்லம்மா, உலகமே சுத்துது, இதுல தலை சுத்து வந்தா வராட்டினா என்ன?
சரி, இப்ப மல்லிகை ஜாமானுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றது? கதிர் கிட்ட தான் கேட்டிருக்கேன். கதிர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். இனிமே தான் போய் வாங்கிட்டு வரணும்.
ம் அப்புறம் எனக்கு போட்டுக்கிறதுக்கு துணியெல்லாம் இல்லை.
இங்க பாரு காவியா, எனக்கும் வேலை இல்ல, என்கிட்டயும் காசு இல்ல. உனக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு. சும்மா சும்மா நம்மளும் கதிர் கிட்ட அது குடு இதுக்கு குடுன்னுலாம் கேட்கவும் முடியாது.
சரி, என்ன பண்றது? அப்படின்னா என் வீட்டில் என்னோட துணியெல்லாம் இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வருவோமா?
உங்க அம்மா கொடுப்பாங்களா?
என் துணியை எங்கள் அம்மா என்ன பண்ண போறாங்க? அதெல்லாம் அப்படியே தானே இருக்கும், போய் எடுத்துட்டு வருவோம். இப்போதைக்கு அதை பயன்படுத்திக்கலாம்ல.
ம், அதுவும் சரிதான்.
இப்போ போலாமா? போய் துணி எடுத்துட்டு வருவோமா?
இந்நேரத்துக்கு உங்க அம்மா ஆடு ஓட்டிட்டு போயிருப்பாங்க. இந்நேரத்துல போய் கதவை திறந்து போய் எடுத்துட்டு வர்றதா?
ஆமா ஆமா, துணி எடுக்கிற சாக்கில் போய் அம்மாவை பார்த்துட்டாவது வரலாம்.
ம், சரி.
சரி, மல்லிகை ஜாமான்லாம் போய் வாங்கிட்டு வரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. இப்படியே உக்காந்துக்கிட்டே இருந்தா ராத்திரி ஆயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் பட்னியாக தான் கிடக்கணும்.
சும்மா போய் கதிரை டார்ச்சர் பண்ண வேணாம். ஃபோன் பண்ணி அவனாவே கூப்பிடட்டும், அப்ப போய்க்கலாம்.
நமக்கு ஒன்று தேவைன்னா நம்ம தான் போய் நிற்கணும், அவங்களா கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் போய் அங்கே நின்னா தான் சரி இவன் வந்துட்டான் போய் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
என்னம்மா, எனக்கு அதெல்லாம் போய் நான் கேட்டு பழக்கமே இல்லை. எப்ப பார்த்தாலும் அப்பா காசு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலையா அப்பா பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போவேன். அம்மா கடுகு டப்பா அது இதுலன்னு வச்சிருப்பாங்க, அதை கூட எடுத்துட்டு போவேன். காசு இல்லைன்னா அவங்களும் கொடுப்பாங்க. தங்கச்சி கொடுப்பா, தங்கச்சி கிட்ட இருந்து தெரியாம எடுத்துக்குவேன். அப்படி இப்படின்னு இருந்துட்டு இப்ப போய் அவங்க கிட்ட இவங்க கிட்டன்னு கேட்கறது எனக்கு சங்கடமா இருக்கு.
இதுல என்ன சங்கடம்? நான் போய் தான் கேட்க முடியாது. நீங்க அவங்களோட ஃப்ரெண்டு தானே, கேட்கறதுல தப்பு இல்லை. போங்க, எந்திரிச்சு கிளம்புங்க.
சரி, கிளம்பி போய் வாங்கிட்டு வாரேன். போதுமா?
ம் எந்திரிங்க.
அப்புறம் இப்படி பாத்திரத்துல அங்கங்கன்னு வச்சிட்டு இருக்காத, சாப்பிட்ட தட்டெல்லாம் எடுத்துரு, இல்லைன்னா எங்க அம்மா அதுக்கு வேற கத்துவாங்க.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சுப்பேன், நீங்க கிளம்புங்க. பாய்.
பாய்.
சீக்கிரமா வந்துருங்க, அம்மா வீட்டுக்கு போகணும்.
ஆ சரி, வந்துடுறேன்.
பையன் பிறந்து முப்பது நாள் ஆக போகுது. இன்னமும் நம்ம பையன் பையன் இருக்கிறோம். ஒரு நல்ல பேரை யோசிச்சு வச்சா இன்னும் நாளைக்கு முப்பது வேற பிறக்க போகுது. என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லுங்க. அதான் சம்மந்தி ஜோசியக்காரர் குடிச்சு கொடுத்துருக்காருல்ல, தூ வா நானு, அதுல ஏதோ பேரை வைக்க வேண்டியதான்.
நம்மளாம் அந்த காலத்து ஆளுங்க. நம்ம ஏதாவது ஒரு பேரை வச்சோம்னா அது பழைய பேரா இருக்கும். அப்புறம் நம்ம பேரனே சொல்லுவான், எல்லா பசங்களுக்கும் நல்ல நல்ல பேரா வச்சிருக்காங்க, எனக்கு ஏன் இப்படி ஒரு பேரை வச்சீங்கன்னு நம்மளே திட்டுவான். அதனால அவங்கள அப்பா அம்மா கிட்டே இந்த முடிவை விட்டுருவோம். நீங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன யோசிக்கிறீங்களோ அதே பேரா வச்சுக்கலாம்.
என்ன மாமா அப்படி சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் நீங்களா பார்த்து வைங்க, நாங்க என்னத்த சொல்ல முடியும்?
உங்க மாமா சொல்லிட்டாருலம்மா, ஏதாவது ஒரு பேரை யோசிச்சு வைங்க.
பேரெல்லாம் யோசிச்சாச்சுமா.
ஆ, அப்ப என்ன பேரு?
இன்னைக்கே சொல்லிட முடியுமா? நாளைக்கு பேர் வைக்கிறோம்ல, அங்க வச்சு சொல்றோம்.
பாத்தீங்களாங்க, நம்ம தான் இவங்க பேரை பத்தி யோசிக்காம இருக்குதுன்னு நினைச்சா எல்லா பேரும் யோசிச்சு வச்சுட்டு தான் அமைதியா இருந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
எப்படியோ ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதுவே போதும். சரி, இப்ப யார் யாருக்கெல்லாம் சொல்றது, பேர் வைக்கிறது, எங்க வச்சு வைக்கிறது?
சமந்தியம்மா, இந்த ஊரை பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். எங்க பேர் வைக்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்க.
சமந்தியம்மா, எப்படியும் முப்பது முடிஞ்சோனையும் வீடு பால் காய்ச்சறேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அப்ப நிறைய பேத்துக்கு சொல்லி தான் பண்ணுவீங்க. இப்ப பேர் வைக்கிறது தானே, இங்க நம்ம வீட்லயும் அந்த அளவுக்கு வசதி பத்தாது. அதனால கோவில்ல வச்சு நமக்கு தெரிஞ்சவங்கள மட்டும் கூப்பிட்டு பேர் வச்சுக்குவோம். பின்னாடி பாத்துக்கலாம்ல.
பெருசா பண்றதுனாலும் பண்ணிக்கலாம் சம்மந்தி, ஏன் சிம்பிளா பண்ணணும்?
எம்மாடி, அவங்களுக்கும் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குல்ல, புரிஞ்சுக்கோ.
ஆ சரிங்க. சரி சம்மந்தி, அப்ப நீங்க சொல்ற மாதிரியே நம்ம பத்திரக்காளி வீடு, மகா வீடு, அப்புறம் பெரியவர் வீடு, அப்புறம் நம்ம அமுதா கிட்ட எப்பயும் பேசுறது வைக்கிறது, அப்புறம் இங்கே கொஞ்சம் பேர் நமக்கு தெரியுதுல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு கோவிலில் வச்சு பண்ணிக்கலாம். அப்புறம் சாப்பாடு கூட ஏதாவது செஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறீங்க?
சாப்பாடு எதுக்கு செஞ்சுட்டு கடையில ஆர்டர் சொன்னா எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க சமந்தி.
சரி சம்மந்தி, அப்போ அப்படியே பண்ணிடலாம். எப்பா மகா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. மற்றவங்க வீட்டுக்கெல்லாம் நானும் உங்கள் அப்பாவும் போய் நேரடியாக சொல்லிடுறோம். சரியா?
ஆ சரிங்கம்மா.
அம்மா ஒரு நிமிஷம் வாங்கம்மா.
எங்கம்மா?
இந்த ஒரு நிமிஷம் பின்னாடி வாங்களே, இந்த தம்பியோட துணியெல்லாம் வெளியே காயுதுல, அதை எடுத்துட்டு வந்துருவோம் வாங்க.
எப்பா எப்படியும் பேர் வைக்கும்போது சின்ன பொண்ணு வீட்டிலேருந்து பையனுக்கு அருணா கொடி, காலுக்கு கொலுசு, காப்பு, அப்புறம் கழுத்துக்கு செயின், மோதிரம் இதெல்லாம் போடுறதா இருக்கும்.
ஏம்மா, அதெல்லாம் காது குத்துக்கு தானேம்மா போடுவாங்க.
நம்ம ஊர் பக்கம் இதுக்கும் போடுவாங்கய்யா. அவங்களையும் சிரமப்படுத்தக்கூடாது. அவங்கக்கிட்டையும் காசு இருக்குமோ என்னமோ தெரியல. நீயும் அப்பாவும் போய் எடுத்துட்டு வந்துடுங்க. நாலு பேர் முன்னாடி சபையில் போடும்போது அவங்க போடுறதா இருக்கட்டும்.
ஆ சரிம்மா.
என்னங்க நான் சொல்றது சரிதானே?
ம் சரிதாம்மா, அதான் அவங்களுக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும்.
யோ, நானே வந்து துணியே துவைச்சு முடிச்சு இந்த துணியே காஞ்சி போச்சு. இன்னும் இந்த அரவிந்த் பையல காணோம். போ பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்னு சொன்னா உனக்கு போறது கூட வலிக்குதுல்ல.
இப்ப என்ன போனா இந்த கொஞ்ச நேரத்துல வந்துருவான். எதுக்கு இப்ப கத்துற? அடிக்கிற வெயிலுக்கு ஒரு முட்டையை எடுத்து வெளியே தட்டுனீனா கூட அதுவே ஆம்லேட் ஆயிரும். துணி காயறது ஒரு பெரிய விஷயமா?
இதெல்லாம் நல்லா வக்கனைய பேசு. போன பையனை இன்ன வரைக்கும் ஆளை காணோமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு பதட்டமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது?
இங்க யாராமுதா, நீ உன் பையனை சாதாரண ஆளெல்லாம் நினைச்சுக்காத. அவனுக்கு மத்தவங்களால ஆபத்து வராது, இவனாலதான் மத்தவங்களுக்கு ஆபத்து வரும்.
எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, பையனை காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இப்ப வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறத பாரு. ஐயையோ ஐயையோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயையோ ஐயையோ, ஐயோ என் பயலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏய் என்னப்பா என்னப்பா ஆச்சு? சிரிச்சுக்கிட்டு நிக்கிறத பாரு. என்னடா தங்கம், என்னடா ஆச்சு? அம்மா அம்மா, நானே அங்க உட்கார்ந்தேனாமா, பின்னாடி உரு உருன்னு சத்தம் கேட்டுச்சுமா.
அரவிந்த் சாமினா பையன் பையனுமா, இப்படி அரவிந்தே பயந்து வந்திருக்கானு.
யோ வாய் மூடியா. என்ன தங்கம் சொல்ற? அம்மா நானே அங்க உட்கார்ந்தேனாமா, அப்போ ஒரு உருன்னு சத்தம் கேட்டுச்சுமா. அப்புறமேட்டுக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு சத்தமும் கேட்கல. அப்புறம் நடந்து பார்த்தா ஒரு சத்தம் கேக்குது. அப்புறம் நான் என்ன தெரியுமாமா பண்ணு, பெரிய கல் எடுத்து அது தலையில போட்டோமா. பெரிய பூதம் இருக்கும் போல இருக்கு. அது அம்மா ஐயோன்னு கத்துனுச்சுமா. எனக்கு பையன் எடுத்துக்குச்சுமா. அத்தாமா குட்டு குட்டுன்னு ஓடி வந்துட்டேன்.
நான் சொல்லல, உன் பையனால அடுத்தவங்களுக்கு தான் ஆபத்து வரும்னு.
பையன் இப்பதான் எதையோ பார்த்து பயந்து வந்திருக்கான். இப்பதான் சிரிப்ப பாரு சிரிப்ப. வாமா வந்து பாருமா, பெரிய பூதம்மா. தங்கம் அது ஒண்ணும் இல்ல, நீ தான் கள்ள தூக்கி வீசிட்டல, அது போயிருக்கும். ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போயிருவோம் வா. அம்மா எனக்கு பயமா இருக்குமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போவோம் வா. யோ எருமை, என் பையனை தூக்கிட்டு போறேன், நீ அந்த துணியை தூக்கிட்டு வா.
என்னத்தான் எல்லாரும் ஈஸியா அடிச்சு போடுறாங்க.
என்னம்மா அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வா வான்ட்டு இருக்க, என்ன?
ஏம்மா, பேர் வைக்கிறதுக்கு நம்ம வீட்ல இருந்து பையனுக்கு அஹ், அருணாக்குடி, செயின், கால் கொலுசு, மோதிரம், காப்பு எல்லாமே போடணும். என்னம்மா பண்ண போறோம்? நீ பாட்டுக்கு சரின்னு சொல்ற. நாளைக்குள்ள என்ன பண்ண போறேன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
என்னம்மா இதுல பயம்? அதான் நம்ம மாமா இருக்கார்ல, அவரு எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாரு.
ஏம்மா, சும்மா சும்மா பெரியப்பா வீட்லயே கையேந்திட்டே இருப்பியா? அவங்களும் பாவம் இல்லம்மா. இப்போ அவங்க வீட்ல இருந்து வேற எல்லாம் அங்கதான் இருக்காங்க. இப்ப சித்தப்பாவும் வேலைக்கு போகல. அவர் ஒரு ஆள் சம்பாதிக்கிறத வச்சுதான் இனி எல்லாருமே அவங்க வீட்ல சாப்பிடுவாங்க. சும்மா சும்மா நம்மளும் அவங்க கிட்ட தலையில எல்லா சுமையும் ஏத்தக்கூடாதுல்ல.
என்னம்மா பண்றது, எனக்கும் அந்த அளவுக்கு வேலை இல்லை. தம்பி ஒரு ஆள் சம்பாதிக்கிறதுல இப்போ வீட்டு செலவையும் பார்த்துக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் விடு, பார்த்துக்கலாம்.
ஏற்கனவே என் கல்யாண கடனே இருக்கு, இதுல இது வேற. எனக்கு கஷ்டமா இருக்குமா. பேசாட்டுக்கு நான் அவர்கிட்ட சொல்லிடவா? சொல்லிட்டு என்னோட நகையில ரெண்டு பவுனு மூணு பவுனு தரேன், அதை நீங்க போடுற மாதிரி போட்டுடுறீங்களா?
அது எப்படிம்மா உங்ககிட்ட வாங்கி உங்களுக்கே போட முடியும்? அது நல்லா இருக்காதுமா.
ஏம்மா, அதுக்குன்னு எதுவுமே போடாமையும் இருக்க முடியாது. நீங்களும் கடனை உடனே வாங்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி ரொம்ப சுமமா. நான் சந்தோஷமா இருப்பேன், பின்னாடி நீங்க கஷ்டப்படுவீங்க. அதெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியாதுமா. நான் அவர்கிட்ட பேசுறேன், பேசிட்டு நான் நகையை கொடுக்குறேன், அதை வச்சு ஏதாவது பண்ணிடுங்க. எப்படி இருந்தாலும் அது எனக்கு தானே வரப்போகுது.
சரி என்னன்னு பாப்போம்மா, என்னன்னு பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் வினோத். நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோர் ஹரணி. நீங்க நீரோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.